வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும். சட்டப்பேரவையில் 16வது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சட்டப்பேரவையிலிருந்து திமுக, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு. மத்திய அரசின் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு. மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட விவகாரம். உரிய நீதி வேண்டி புதுச்சேரி மருத்துவர்கள் கடற்கரை சாலையில் பேரணி.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி சட்டசபையில் 16வது முறையாக மாநில அந்தஸ்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த 31ஆம் தேதியன்று துவங்கி நடைபெற்று வந்த நிலையில் இறுதி நாளான இன்று புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், செந்தில்குமார், நேரு ஆகியோர் தனிநபர் தீர்மானங்களை முன்மொழிந்து பேசினர். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்காததால் எதிர்பார்த்த வளர்ச்சி அடைய முடியவில்லை. பல ஆண்டுகளாக மத்திய அரசுக்கு புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரி மாநில உரிமைக்காகவும் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் பணியாற்றும் இந்த சட்டமன்றத்தில் மாநில அந்தஸ்து கோரிக்கை மத்திய அரசு ஏற்கும் வரையில் தொடர்ந்து வலியுறுத்த வேண்டும் என்றும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து பேரவையில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும், அதை பெற்றுத்தீர வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர்கள் உணர்வு பூர்வமாகவும் மிக விரிவாகவும் பேசினர். தீர்மானங்கள் மூலம் மாநில அந்தஸ்து தர வலியுறுத்துகிறோம். பிரதமர், உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் ஆகியோரை நேரில் டெல்லி சென்று சந்திப்போம். இந்தியாவில் உள்ள மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் வேண்டுகோள் வைப்போம். மாநில அந்தஸ்தை பெற்றே தீருவோம். எனவே இந்த அரசு தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் என்றார். இதையடுத்து தனிநபர் தீர்மானங்கள் திரும்ப பெறப்பட்டு புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என அரசு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து பேசிய சபாநாயகர் செல்வம், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று மத்திய அரசை இச்சட்டப்பேரவை வலியுறுத்துவதாகவும் தீர்மானம் மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது என்றார். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையை காலவரையின்றி ஒத்திவைத்தார் சபாநாயகர் செல்வம்.
வக்பு வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரி சட்டப்பேரவையில் இருந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக, காங்கிரஸ் உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவையில் 11ஆம் நாள் அமர்வில் கேள்வி நேரம் முடிந்த பின்பு பூஜ்ய நேரத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, துணைத் தலைவர் நாஜிம் ஆகியோர் ஒன்றிய அரசு கொண்டுவரவுள்ள வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டோம் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதே நிலைப்பாட்டை புதுச்சேரி அரசும் எடுத்து புதுச்சேரி சட்டப்பேரவையில் கண்டனம் தீர்மானம் நிறைவேற்ற வலியுறுத்தினார்கள். அதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி இந்த சட்ட மசோதா குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்காமல் மௌனம் காத்தார். முதல்வரின் இந்த நிலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பேரவையில் இருந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், நாகத்தியாகராஜன் மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ், பரம்பத் ஆகியோர் வெளிநடப்பு செய்தனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலையை கண்டித்து புதுச்சேரி கடற்கரை சாலையில் அனைத்து மருத்துவக் கல்லூரிகளின் மருத்துவர்கள், மாணவர்கள் செல்போன் டார்ச்சை உயர்த்தி ஊர்வலமாக சென்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் சார்பில் பணி புறக்கணிப்பு போராட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று மாலை புதுச்சேரியில் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மற்றும் மருத்துவர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து கடற்கரை சாலையில் ஊர்வலமாக கையில் செல்போன் டார்ச் விளக்கை உயர்த்தி மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், கொல்கத்தா மருத்துவர் படுகொலைக்கு நியாயம் வழங்க வேண்டும், வெளிப்படையான நேர்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
போராடுவோம், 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 போராடுவோம். We want justice. We want justice. வேண்டும், வேண்டும், நியாயம் வேண்டும், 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 நியாயம் வேண்டும். உறுதி செய், உறுதி செய், பாதுகாப்பை உறுதி செய், பாதுகாப்பை உறுதி செய், பாதுகாப்பை உறுதி செய். No duty, no duty, no duty.
தொண்டமாநத்தம் அருள்மிகு ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேரோட்டத்தில் அமைச்சர் சாய் சரவணகுமார் வடம் பிடித்து தேரை இழுத்து துவக்கி வைத்தார். வில்லியனூர் அருகே உள்ள ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமாநத்தம் பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த 7ஆம் தேதி இரவு பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. ஒவ்வொரு நாளும் இரவு 7 மணி அளவில் பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகமும் தீபாராதனையும் நடந்தது. இதில் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா முன்னிட்டு கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டு வாசல் முன்பும் ஆடுகள் பலியிடப்பட்டன. சாலையில் உள்ள ஆட்டு ரத்தத்தின் மீது தேர் செல்வது இந்த கோவிலின் தனி சிறப்பாகும். கோவில் நிர்வாகம் சார்பில் நள்ளிரவு 1 மணி அளவில் கோவில் வாசலில் முதன் முதலாக 5 ஆடுகள் பலியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிராமம் முழுவதும் நூற்றுக்கணக்கான ஆடுகள் பலியிட்டு ரத்தம் சாலையில் விடப்பட்டன. குழந்தை பேறு இல்லாதவர்கள் இக்கோவிலில் அம்மனுக்கு படையலிட்ட இரத்த சோறு சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேரோட்டத்தை அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி வடம் பிடித்து துவக்கி வைத்தார். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு கிடா விருந்து வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தீப்பாய்ந்தான், கார்த்திகேயன், வையாபுரி மணிகண்டன், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராமத்தினர் செய்து வருகின்றனர். அப்ரூவல் இல்லாத மனைகளுக்கு போலி அப்ரூவல் சான்றிதழை தயாரித்து மோசடியில் ஈடுபட்ட முகேஷ் என்பவரை காரைக்கால் போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள காரைக்கால், திருநள்ளாறு, நிரவி, திருப்பட்டினம் உள்ளிட்ட துணை பதிவாளர் அலுவலகங்களில் காரைக்கால் நகர அமைப்பு குழுமத்தின் அனுமதி பெறாத 26 மனைகள் பதிவு செய்யப்பட்டு இருப்பதாக காரைக்காலை சேர்ந்த பொறியாளர் ராஜ்குமார் என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தகவல் பெற்று இதுகுறித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டு நடவடிக்கை எடுக்க கோரியிருந்தார். இந்த நிலையில் காரைக்கால் நகர வளர்ச்சி குழும உறுப்பினர் செயலர் மாயவேல் என்பவர் போலியான ஆவணங்களை பயன்படுத்தி புதுச்சேரி அரசுக்கு 12,10,257 ரூபாய் வருவாய் இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக புதுச்சேரி மாநில காவல்துறை தலைவருக்கு எழுத்துப்பூர்வமாக புகார் அளித்திருந்தார். இந்த புகாரை அடுத்து காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் விசாரணை நடைபெற்றது. இதில் நகர ஆய்வாளர் புருஷோத்தமன், சைபர் கிரைம் ஆய்வாளர் பிரவீன் ஆகியோர் நடத்திய விசாரணையில் காரைக்கால் மாவட்டம் திருவேட்டக்குடி பகுதியைச் சேர்ந்த முகேஷ் என்பவர் காரைக்கால் நகர அமைப்பு குழுமத்தின் அனுமதி பெறாமல் இருந்த மனைகளுக்கு போலியான அனுமதி சான்று PDF editor மூலம் தயாரித்து அனுமதி பெறாத மனைகளை பதிவு செய்ய தனது வாடிக்கையாளர்களையும் அரசாங்கத்தையும் ஏமாற்றியிருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அவரது அலுவலகத்திலிருந்த கணினி, செல்போன் உள்ளிட்ட பொருட்களை பறிமுதல் செய்து Mukesh கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த வழக்கில் முக்கிய ஆவணங்கள் காரைக்கால் அமைப்பு குழுமம் மற்றும் காரைக்கால், நிரவி, திருநள்ளாறு, திருப்பட்டினம் துணைப்பதிவாளர் அலுவலகத்தில் இருந்து சேகரிக்கப்பட்டு மேலும் குற்றவாளிகள் கைது செய்யப்படலாம் எனவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தனது 71வது பிறந்தநாளை முன்னிட்டு மணக்குள விநாயகர் கோவிலில் குடும்பத்துடன் வழிபாடு செய்தார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக கைலாஷ்நாதன் கடந்த 7ஆம் தேதி ராஜ் நிவாஸில் பொறுப்பேற்றுக் கொண்டார். தொடர்ந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஊசுடு ஏரி மற்றும் பாகூர் ஏரிகளை ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிலையில் அவர் தனது 71வது பிறந்தநாளை இன்று கொண்டாடினார். இந்த நிலையில் தனது குடும்பத்துடன் ஆளுநர் மாளிகையில் இருந்து நடந்து வந்து அருகில் உள்ள மணக்குள விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தார். துணைநிலை ஆளுநர் மாளிகையில் இருந்து வந்த அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. தொடர்ந்து மணக்குள விநாயகரை தரிசனம் செய்த பின்பு தனது ஆளுநர் மாளிகைக்கு திரும்பி சென்றார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு வீட்டிலும் மூவர்ண கொடி மக்கள் இயக்கத்தை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கையெழுத்திட்டு துவக்கி வைத்து உறுதிமொழி வாசிக்க அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு வீட்டிலும் மூவர்ண கொடி என்ற பிரச்சாரத்தை பிரதமர் மோடி துவக்கியுள்ளார். இதனை பின்பற்றும் விதமாக புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் நடைபெற்ற ஒவ்வொரு வீட்டிலும் மூவர்ண கொடி மக்கள் இயக்கத்தை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கையெழுத்து இட்டு துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சுதந்திர போராட்ட தியாகிகள் 5 பேருக்கு துணைநிலை ஆளுநர் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். விழாவில் தேசப்பற்று, தேசிய ஒருமைப்பாடு ஆகியவற்றை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முன்னதாக நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் ஒவ்வொரு வீட்டிலும் மூவர்ண கொடி உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். புதுச்சேரி பெத்தி செமினார் மேல்நிலைப்பள்ளி 2024-25 ஆண்டின் விளையாட்டு விழா உப்பளம் பெத்தி செமினார் தொடக்கப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளி முதல்வர் அருட்திரு தேவதாஸ் அடிகளார் தலைமை தாங்கி வரவேற்புரை நிகழ்த்தினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக பள்ளியின் முன்னாள் மாணவர், சமூக வலைதள புலனாய்வு காவல்துறை கண்காணிப்பாளர் முனைவர் பாஸ்கரன் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார். பின்னர் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு SSP Anitha Rai பரிசுகள் வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். பள்ளியின் துணை முதல்வர் அருட்திரு சின்னப்பன் நன்றி கூறினார். விழா ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர் அலெக்ஸ் அன்புராஜ் தலைமையிலான ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும். சட்டப்பேரவையில் 16வது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
சட்டப்பேரவையிலிருந்து திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு. மத்திய அரசின் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு. மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட விவகாரம். உரிய நீதி வேண்டி புதுச்சேரி மருத்துவர்கள் கடற்கரை சாலையில் பேரணி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.